வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிறது யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அதாவது அறுபது ஆண்டு காலம் அரசியல் வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், ஆனால் ஒரு காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சி கே பெருமாள் ஐயாவுடைய புத்தக வரலாற்று அரசியல் வரலாற்று புத்தகத்தை அவருடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வெளியீட்டு விழா. அதில் வந்து தேமுதிகவினுடைய பொருளாளர் ஒரு அழைப்பின் வெளிப்பாடாக கலந்து கொண்டு பேசியது வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. அதில் வந்து திக மற்றபடி வந்து திமுக ஏகப்பட்ட கம்யூனிஸ்ட் நண்பர்கள் எல்லாமே கலந்த ஒரு விழா தான் அது. அதாவது வந்து சி கே பெருமாள் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையின் வரலாற்றினுடைய ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் இருந்தாலும் தேமுதிக எல் கே சுதீஷ் கலந்தது வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. ஏன்னு கேட்டால் அவங்க கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சம்பந்தப்பட்ட வகையில் அதிமுகவுடைய ஒரு கூட்டணி இன்னைக்கு வந்து அது ஒரு பிரிந்த நிலை. என்னென்னு கேட்டால் அப்புறம் எடப்பாடி சொல்லிட்டாரு, ஆமாம் நாங்களா ஐயோ ராஜ்யசபா சீட்லாம் தேமுதிக கொடுக்கணும்னு சொல்லவே இல்லைங்க, யாருங்க சொன்னது, யார் யாரோ சொன்னதெல்லாம் வந்து இங்கே வந்து கேட்டு சொல்றீங்களாங்க அப்படின்னு சொல்லி போட்டு பிரேமலதா அம்மையார் சொன்னாங்க. அதை வந்து ஒரு நிருபர் கேட்குறார், ஐயோ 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 யாருங்க அதெல்லாம் சொன்னது, அதெல்லாம் சொல்லவே இல்லைங்க. ஆமாம், கற்பூரத்தை அழிக்கா அடிக்காமல் கற்பூரத்தை ஏற்றி அதில் சத்தியம் அடிக்காமல் எடப்பாடி வந்து பொய் சொன்னார். ஆமாம், நம்பிக்கைக்கு துரோகமான் துரோகத்திற்கு பெயர் போன எடப்பாடி அப்படிங்கிறது இதன் மூலமாக நிறைய நிரூபணம் ஆயிட்டு தான் வருது. அப்புறம் அதன் அடிப்படையில் விட்டாங்க. அப்புறம் திருப்பியும் ராஜ்யசபா சம்பந்தப்பட்ட தேர்தல் மற்ற சோன்ஸோ போன ஒரு மூணு ஒரு போன மாதம் தான் முடிஞ்சுது. திமுக சொன்னபடி கமல்ஹாசனுக்கு எம்பி ஆக்கிட்டாங்க. இப்போ இங்கே கேட்டதுக்கு அவர் சொல்லிட்டார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் தர்றோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நெருக்கமான மற்றபடி பழக்கப்பட்ட அதிமுக பிரமுகர் ரெண்டு பேருக்கு கொடுத்தாச்சு. அவங்க ரெண்டு பேரும் எம்பி ஆயிட்டாங்க. தேமுதிகவுக்கு அவ்வளோதான், நாக்கில் எதை வச்சாங்க அப்படின்னு தெரியல. மீண்டும் அவர் சொல்லிட்டார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சா ராஜ்யசபா தேர்தல் நாங்கள் ஒரு சீட்டு தர்றோம் அப்படின்னு சொன்ன உடனே அது வரைக்கும் தேமுதிக அதிமுகவோட கூட்டணி நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டார். அப்புறம் இருக்கும்னு சொன்னார். அதே வார்த்தையை வந்து பிரேமலதா அம்மையார்ட்ட கேட்கக்கூடிய சமயத்தில் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, ரைட்டு, ஓகே. மற்றபடி வந்து முதலில் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயம் வந்து அது கன்ஃபார்ம் உண்மைதான். எழுத்துப்பூர்வமாக கூட எங்கள்கிட்ட எழுதி கொடுத்துருக்குறாங்க, அதை நான் காட்ட விரும்பலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்டதுக்கு தரேன்னு சொன்னது இல்லைன்ட்டாங்க. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராஜ்யசபா சீட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, கட்டாயமாக கொடுப்பார்கள். மற்றபடி வந்து கூட்டணி சம்பந்தப்பட்ட வகையில் வந்து நாங்கள் வந்து ஜனவரி ஒம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒம்போதில் கடலூரில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்த போகிறோம். அந்த மாநாடு சம்பந்தப்பட்ட வகையில் நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அந்த அம்மா சொல்லிட்டாங்க. ஆமாம், இது நான் வெளிப்பாடு. இப்படிலாம் ஒரு சூழல் போயிட்டு இருக்க சமயத்தில் எல்கே சுதீஷனுடைய அந்த பங்கேற்பு புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்ற விஷயம் வந்து இன்றைக்கி ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதில் வந்து திமுக டிஆர் பாலு வந்து பேசியிருக்கார். ஆமாம், ஒரு டீசாவே பேசியிருக்கிறார். தேமுதிக பொருளாளர் தம்பி எல்கே சுதீஷை பார்த்து தம்பி என்று கூப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு நினப்பு வருது. கூப்பிட்றதை பற்றி ஒன்றும் கிடையில, கூப்பிட்டா அதை வேறு விதமாக அரசியலாக்கி விடுவார்கள். அதனால் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சிரிப்பலையை வெளிப்படுத்தியிருக்கிறார் டிஆர் பாலு திமுக. அப்புறம் அதுக்கு பின்னால் எல்கே சுதீஷ் வந்து ஓப்பனாகவே பேசிட்டார். அதாவது வந்து காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு பேசி, இப்போ வெளி புத்தகம் யாரை பற்றி வெளியிடுறோம் அப்படின்னா சி கே பெருமாள். அவர் ரொம்ப எங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவர். காங்கிரஸும் தேமுதிக இணைந்து ஒரு கூட்டணி அமைத்து தமிழகத்தில் போட்டியிட வேண்டும் என்பதில் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருந்தார். ஒம்பது நாடாளுமன்ற தேர்தல் ப்ளஸ் ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா சீட்லாம் தரலாம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு நேரம் கூட்டணி ஏற்பட்டு கூட்டணி ஏற்படுத்துறதுக்கு அவர் சி கே பெருமாள் ஏற்பாடு பண்ணார், காங்கிரஸ் மூத்த தலைவர். அதன் அடிப்படையில் வந்து அவர் வந்து புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கிறார். அதனால் நான் வந்து கலந்துக்கிட்டேன், வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி திருநாவுக்கரசு, நம்ம இருக்க இப்போது இருக்கக்கூடிய திருநாவுக்கரசும் அடிக்கடி வந்து விஜயகாந்தை வந்து பார்ப்பார். இதுதான் வந்து ஒரு மரியாதை நிமித்தத்தின் வெளிப்பாடு. மற்றபடி வந்து வேறு விதமான விஷயம் கிடையாது. இதற்கு மேலேயும் நான் பேசினேன் அப்படின்னா மற்றபடி வந்து இது அரசியலாக்கப்படும் அப்படின்னு போட்டு பேச்சை முடிச்சிடுறாரு. பேசுனதுல ரெண்டு பாயிண்ட் இருக்கு. காங்கிரஸ் முன்னாள் தலைவராக இருந்த திருநாவுக்கரசு விஜயகாந்த் அடிக்கடி வந்து பார்த்து செல்வார். மற்றபடி வந்து சி கே பெருமாள் இருந்த காலத்தில் தேமுதிக காங்கிரஸ் சேர்ந்து ஒன்றாக கூட்டணி போ செய்து தனிப்பட்ட முறையில் போட்டியிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஐடியா போட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டார். இதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கட்டாயமாக இதுவும் ஒரு வகையான அன்பின் வெளிப்பாடாக பார்க்கக்கூடிய சூழலா, மற்றபடி வந்து கூட்டணிக்கு அஸ்திவாரம் போடுகிறார்களா அப்படிங்கிற விஷயம். ஏன்னா காங்கிரஸ் வந்து ஆல்ரெடி திமுக கூட்டணி இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்படி நுழையக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக வந்து செல்வ பெருந்தகையின் மூலமாக திமுக கூட்டணிக்கு அடி போடுகிறார்களா அப்படிங்கிற ஒரு விஷயம். டிஆர் பாலுவும் சிரிச்சிருக்கார். எல் கே சுதீஷ தம்பின்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்டிருக்கார். சொன்னால் வேறு விதமாக அர்த்தம் போய்விடுது. இப்படி அவரும் ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியாகவே பேசியிருக்கிறார். ஆமாம், இதெல்லாம் ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு வந்து பிரேமலதா அம்மையார் வந்து பேசியிருக்கிறாங்க. அதாவது ஒரு மாதத்துக்கு பின்னால் நாங்கள் தமிழகத்தில் சுற்றுப்பயணத்தை ஆரம்பம் செய்ய போகின்றேன், விஜய் பிரபான கூட போவார் அப்படிங்கிற இன்னைக்கு தெளிவாக சொல்லிட்டார். ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதாவது வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சொல்லி போட்டு எடப்பாடி பழனிசாமி கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதுக்கு முன்னாலேயே ஓரணியில் தமிழகம் சொல்லி போட்டு திமுக ஸ்டார்ட் பண்ணிட்டு இவங்க தேமுதிக வந்து ஒரு மாதத்துக்கு பின்னால் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். அதாவது ஆல்ரெடி ஆகஸ்ட் ரேஞ்சுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க போல இருக்கு. ஸோ அவங்களும் பல விதமாக சென்டிமெண்ட் பார்க்கக்கூடிய விஷயங்க தான். ஆணி முடியுது, முடிய முடிய எடப்பாடி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் திமுக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மற்றபடி இவர்கள் தேமுதிக பொறுத்த அது என்ன ஒரு மாதம் அப்படின்னா ஆடி மாதம் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துக்கு அவங்க வந்துடுறாங்க. ஆமாம், அப்புறம் ஆகஸ்ட் ஆடி ஆவணி ஆவணியில் நல்ல நாள் பார்த்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்படி ஒரு சூழலில் இன்றைக்கி தேமுதிகவிட்டிருந்த ஒரு அறிவிப்பு வெளியே வந்திருக்கு. இப்போதைக்கு ஒரு சூழல் எல் கே சுதீசனுடைய ஒரு நிலைப்பாடு, காங்கிரஸ் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போயிட்டு வெளியே வந்திருக்கிறார். இப்போ இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கக்கூடிய சமயத்தில் வரும் காலங்களில் கட்டாயமாக திமுகவோடு கூட்டணி ஏற்படுத்துவதற்கு தேமுதிகவை செல்வ பெருந்தகை தூண்டுவாரா? ஏன்னா ஆல்ரெடி வந்து செல்வ பிறந்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ராமதாஸை போய் பார்த்துட்டு வந்துட்டார். கேட்டால் மரியாதை நிமித்தத்தின் வெளிப்பாடு, என்னையா அப்பா உங்களை அடிச்சுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ம மரியாதை நிமித்தத்தின் வெளிப்பாடு போட்டு அவர் போயிட்டு வந்துட்டார். அவர் மூத்த போராளி, ஆமாம் எங்களுக்கெல்லாம் மூத்தவர் சொல்லி போட்டு மரியாதை நிமித்தம் போட்டு செல்வ பெருந்தகை போயிட்டு அதுக்கே வந்து பிரச்சனை ஆச்சு. என்னடா அது சம்பந்தம் இல்லாமல் ராமதாஸை போய் பார்க்குறாரு செல்வ பெருந்தகை. என்ன கேட்டால் தி பாமக திமுகவோட கூட்டணி அப்படின்னா ஏகப்பட்ட கட்சி வெளியே போயிடும். ஆமாம், அது வந்து திமுகவுக்கு தெரியும். இருந்தாலும் விசிகாவை பொறுத்த வரைக்கும் சொல்லியிருக்கிறார். அது அப்போது பார்க்கலாம்னு சொல்லிவிட்டு அன்பு தலைவர் தொல் திருமாவளவன் சொல்லிட்டாரு. அது அந்த நேரத்துக்கு பார்க்கக்கூடிய கூத்தா, மற்றபடி வந்து எந்த நிலைப்பாடுங்க அந்த நேரத்துக்கு தெரியும். அதன் அடிப்படையில் பாமகவுக்கும் ஒரு சிக்னல் கிடைச்ச மாதிரி தெரியுது திமுகவில் இருந்து. தேமுதிகவுக்கும் ஆமாம், ஒரு சிக்னல் கிடைச்ச மாதிரி தெரியுது திமுகவிலிருந்து செல்வ பெருந்தகையின் மூலமாக. அப்போ இதன் அடிப்படையில் இப்படி சேரக்கூடிய சமயத்தில் எல்லாமே சேர்ந்து ஒரு கூட்டணியாக வரக்கூடிய சமயத்தில் ஓட்டுங்கிறது அப்புறம், பட் இதனுடைய வெளிப்பாடு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய சமயத்தை தேமுதிகவை பொறுத்தவரை கட்சியை வந்து அவங்க காப்பாற்றி ஆகணும். அதுலேயும் வந்து பிரேமலதா அம்மையார் பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதாவது வந்து கூட்டணி ஆட்சியை வரவேற்போம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆமாம், அதே நேரத்தில் எடப்பாடியை பொறுத்தவரை முதல்ல அது கூடாது அப்படின்னாரு. இந்த ஒரு வாரமாக சொல்லிட்டார், அதிமுகவிலிருந்து ஒரு நபரை தேர்ந்தெடுப்பார் அமித்ஷா முதலமைச்சர் வேட்பாளருக்காக. ஆமாம், அது எடப்பாடியாகவும் இருக்கலாம்னு எடுத்துக்கொள்வதா, கட்டாயமாக எடப்பாடியாக இருக்கக்கூடாதுன்னு எடுத்துக்கொள்வதா, எடப்பாடி இருக்க மாட்டார் என்று எடுத்துக்கொள்வதான்னு புரியல. ஏன்னா அவர் தான் அறிவிக்கிறார், அதிமுகவிலிருந்து ஒரு நபரை முதலமைச்சர் வேட்பாளராக அமித்ஷாவும் அறிவிப்பாராம். அதான் ஒன்றுமே புரியல. அப்போ எடப்பாடி எங்கே போனார்? எடப்பாடி டம்மியாக போயிட்டாரா, மற்றபடி ரம்மியாக இருந்த என்ன ஆனார் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி வருது. இந்த அம்மா சொல்லிட்டாங்க, அதாவது வந்து இதுக்கு அதுக்கு சிண்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க பிரேமலதா அம்மையார். அதாவது வந்து அதிமுக மாநிலங்களவை சீட்டு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, மற்றபடி இப்போ போய் பார்த்துட்டு வந்ததுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே தமிழக கட்சியின் தலைமையில் தமிழக கட்சியின் தலைமையிலிருந்து ஒரு முதலமைச்சர் வந்தால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு குண்டையும் தன்னுடைய எதிர்பார்ப்பாக போட்டிருக்காரு. இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது கட்டாயமாக தேமுதிக திமுகவை நோக்கி வர வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு நிலைப்பாடாக எனக்கு தெரியுது. ஆமாம், அது வந்தது அப்படின்னா கட்டாயமாக பிரேமலதா அம்மையார் சொன்னதை போன்று என்ன கட்சியை காப்பாற்றி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக கட்டாயமாக அமையும். ஏன்னா கட்சியின் வளர்ச்சி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது எல்லா கட்சிக்கும் உண்டு. அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க, திமுக ஆரம்பிச்சாச்சு பிரச்சாரத்தை, அதிமுக ஆரம்பிச்சாச்சு, தேமுதிக இன்னும் ஒரு மாதத்துக்கு பின்னால் ஆரம்பிக்க போவதாக இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. ஆமாம், இதன் அடிப்படையில் எந்த அளவுக்கு ஜனவரி ஒம் அதாவது ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாரோடு கூட்டணி அப்படிங்கிறது அன்னைக்கு வெளிப்பாடாக தெரியும். ரெண்டு மூணு சீட் இருந்தாலுமே கூட ஆமாம் திமுகவோடு கூட்டணி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுக்கு பிரேமலதா வரலாம் அப்படிங்கிறதான் இதெல்லாம் கூட்டல் கழித்தலாக பார்க்கக்கூடிய சூழலாக இன்னைக்கு அரசியல் வட்டாரத்தில் முணுமுணுத்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயமாக இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.